இப்போ வந்து நம்ம மஷ்ரூம் ஷெட் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பத்துக்கு பத்து சைஸ்ல ரூம்ல இருந்தாலும் போதும். முதல்ல ஷெட் ஆரம்பிக்கிறதுக்கு ரூம்ல என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ரூமை ஃபுல்லா சுத்தம் பண்ணிட்டு ஒரு தடவை ஃபுல்லா கழுவி விட்டுருங்க. கழுவி விட்டுட்டு பொட்டாசியம் பெர்மாங்கனேட் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு அந்த தண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரோஸ் கலர்ல இருக்கும். உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பிங்க் கலர்ல இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஓவராகவும் வந்துட்டு பொட்டாசியம் பெர்மாங்கனேட் போட்டு ரொம்ப கருநீல கலர்ல ஆயிடக்கூடாது. சரி, இந்த மாதிரி இருந்தாலே போதும். இதை ஃபுல்லா தெளிச்சு விட்டுருக்கும். அதுக்கப்புறம் ஃபார்மலின் இருந்துச்சு அப்படின்னா ஃபார்மலினும் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டும் வச்சு ஒரு கிண்ணத்துல அதுல வந்து பஞ்சு வச்சு நெருப்பு வச்சீங்கன்னா புகை போடுற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு நாள் ஃபுல்லா முதல் நாள், இப்ப நாளைக்கு போடுறீங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி புகை போட்டு வச்சீங்கன்னா உள்ள இருக்கிற வேற பாக்டீரியா ஏதாவது இல்லை ஃபங்கஸ் இருந்துச்சுன்னா அது வந்து செத்து போயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஷெட்டு ஃபுல்லா கிளீன். இந்த இடத்துல ஆல்ரெடி நாங்க வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வச்சு ஃபுல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கோம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தரையை ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குறுக்க வந்து மேல வந்து கயிறு கட்டணும். இந்த கயிறு இந்த கம்பு வச்சு எதுக்கு கட்டி வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த கம்புல தான் வந்து நம்ம காளான் அந்த பேக்கை வந்து நம்ம தொங்க விடணும். ஸோ அதுக்காக வந்து குறுக்கு நடுக்குமே அப்படி வந்து கம்பு கட்டி வச்சிருக்கோம். இப்ப அடுத்து இதுதான் முதல்ல ஒரு மஷ்ரூம் வளர்க்கணும் இல்ல காளான் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பத்துக்கு பத்து ரூம் இருந்தா கூட இதெல்லாம் முதல்ல முக்கியமான விஷயம். ஷெட்டு கிளீன் பண்றதுல, ஷெட்டு ரெடி பண்றதுல. அதே மாதிரி உள்ள வர்றதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி வந்து தண்ணியில பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வச்சு நல்லா கையை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள வரணும். அதுக்கு முன்னாடி உள்ள வரக்கூடாது. உள்ள ஒரு ஆள் அந்த மாதிரி வந்துட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு மாஸ்க் இருந்துச்சுன்னா மாஸ்க் போட்டு கூட வாங்க. ஏன்னா இப்ப வைக்கோல் முதல்ல வந்து ஷெட் எப்படி இருக்குன்னு பார்த்தாச்சு. அப்புறம் வைக்கோல் முக்கியமான விஷயம், வைக்கோல் வந்து அவிக்கணும். வைக்கோல் அவிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா வைக்கோலை நீங்க வந்து ஃபுல்லா ஒரு எட்டு மணி நேரம், ஆறு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் நாளைக்கு வைக்க போறீங்க அப்படின்னா இன்னைக்கு நைட்டே வந்துட்டு ஒரு ஆறு மணி ஏழு மணி இல்ல ஒரு பத்து மணிக்கு நைட்டு ஊற வச்சீங்கன்னா காலையில இருந்து ஒரு பெரிய வட்டால இந்த மாதிரி வந்து ஃபுல்லா அவிச்சு எடுத்துடணும். அவிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், நல்லா எவ்வளவு நேரம் அவிக்கணும் அப்படின்னா ஒரு முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் வந்துட்டு உங்களால நல்லா அவிச்சுக்கணும். ஆவி பறக்க பறக்க நாங்க இதை அவிச்சு எடுத்தோம். அவிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் இந்த இதை வந்து நல்லா ஒரு தார்பாயை விரிச்சு அது கீழே பொட்டாசியம் பண்ணுவோம் லைட்டா தெளிச்சு விட்டு காய விடணும். இப்போ இந்த வைக்கோல் எல்லாத்தையும் நல்லா உணர்த்தணும். உணரணும். எந்த பதத்துக்கு உணர்த்தணும் அப்படின்னா இப்ப நீங்க இப்படி புடிச்சீங்கன்னா உங்க கையில ஈரம் தெரியணும். ஆனா இந்த மாதிரி விழுந்தா இதுல இருந்து தண்ணி இப்படி சொட்டக்கூடாது. இந்த மாதிரி வந்து தண்ணி சொட்டாத அளவுக்கு வந்துட்டு இது வந்து உணர்த்தணும் ஃபுல்லா. அப்படி அப்பப்ப வந்து இந்த மாதிரி ஃபுல்லா செட் பண்ணி போட்டு விட்டுட்டு இதை எடுத்து எடுத்து ஃபுல்லா அப்படி உணர்த்தி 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 போட்டுருவோம். எந்த அளவுக்கு உணர்த்துறோமோ ரொம்ப காஞ்சும் போயிடக்கூடாது. ஃபுல்லா நம்ம புடிச்சோன்னா அதுல ஈரப்பதம் தெரியணும். அந்த அளவுக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இடத்த வந்து இது பண்ணணும். அதுக்கப்புறம் தான் பேக் போடவே நம்ம ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு பேக்குக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பேக்குக்கு வந்துட்டு பன்னெண்டுக்கு இருபத்தி நாலுங்கிற சைஸ் தான் ஸ்டாண்டர்டான சைஸ். ஆனா இந்த இடத்துல ஒரு ஒருவருக்கும் நம்ம வந்து விதை அனுப்பி வச்சிடுறோம். ஆனா அந்த சைஸ் பேக் வந்து கரெக்டா கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளவு சைஸ் தான் இருக்கும், இந்த சைஸ் இதெல்லாம் இருக்காது. இனிமேல இருந்து யாராவது ஆர்டர் பண்ணீங்கன்னா அந்த கவரையும் சேர்த்து அனுப்பிச்சிடுறேன். இந்த சைஸ்ல தான் கவர் இருக்கும். இதான் கரெக்டான சைஸ். கொஞ்சம் பதினாலு கீழே வந்து பதினாலு சைஸ். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுலையும் போடலாம். எப்படி போடணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த அடியில இந்த பக்கம் ஓப்பன் பண்றோம்ல, இந்த இடத்த விட்டு இந்த அடி பக்கத்துல இப்படி இப்படி மடக்கணும்.
மடக்கி நீங்க இது மாதிரி எடுங்க. பேக் எடுத்து மடக்கி என்ன பண்றீங்கன்னா அடியில இப்போ இப்போ பேக்கை வந்து அப்படி போட்ட பேக்கை திருப்பி உள் பக்கமாக திருப்பி வச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா கீழே கையை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கோம். இந்த மாதிரி ரவுண்ட் ஆயிருமா. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், லேயர் பை லேயராக இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க கையில் வந்து சுருட்டி சுருட்டி வச்சு போடுறோமா. இந்த வாழைத்தாரெலாம் சமைக்கிறவங்க தலையில சிமோடு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி சுருட்டியும் வைக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வைக்கோல் எடுத்து அப்படி மேலே உள்ளே போட்டு நல்லா வந்து உள்ளங்கையை வச்சு நல்லா அமுத்தணும். ஓரளவுக்கு அழும்பிட்டு ஒரு ஒரு லேயராக முதல் லேயர் நல்லா அழுத்தி சுற்றி ரவுண்டாக எல்லாம் அழுத்திட்டு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் காளான் விதையை போடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி சுருட்டியும் போடலாம், மறுபடியும் அள்ளி மேலே போடணும். இந்த மாதிரி ஒரு அஞ்சுல இருந்து ஆறு லேயர் வந்து போடலாம். பன்னெண்டுக்கு இருபத்தி நாலுங்கிற சைஸ்ல இருந்ததுன்னா எந்த அளவுக்கு நீங்க அழுத்தம் கொடுத்து இது பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த பட்டு அந்த காளான் முளைக்கும்ல, அது வந்து சீக்கிரமாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி காளான் விதைங்கிறது வந்துட்டுனா ஒரு கிலோ விதை இருந்துச்சுன்னா நாலுல இருந்து அஞ்சு பேக் தான் வந்துட்டு போடணும். அதுதான் கரெக்டான இது. அதுக்கு மேல போட்டீங்கன்னா இப்போ ஒரு கிலோ விதையை வச்சு ஒன்பது பேக் பத்து பேக்லாம் போட்டா கரெக்டான அளவுக்கு நீங்க நினைச்ச அளவுக்கு ஈல்டு, அதாவது மகசூல் வராது. மகசூல் வராட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி நோயும் கொஞ்சம் அதிகமாக தாக்க ஆரம்பிச்சிடும், ஒழுங்கா வளர்ச்சி இருக்காது. அந்த பேக் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா பாலாடை கட்டி இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தாதான் பேக் வந்து நல்லா இருக்கும். இது வந்துட்டு பேக் போடுறதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இதுல பேக் போட்டாச்சு, இது பண்ணாச்சு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு உள்ள போகும்போது மாஸ்க் போட்டு போகணும். அந்த கை இதெல்லாம் வந்து முன்னாடியே வந்து டெட்டால் வச்சோ இல்லை பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வச்சோ ஆல்ரெடி வாஷ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு போகணும். ஒரு ஆள் இல்லைன்னா ரெண்டு ஆள் மேக்ஸிமம் உள்ள போனால் போதும், அதுக்கு மேலே போகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு மாஸ்க் இருந்தால் மாஸ்க் போட்டுக்கணும். ஆனால் முக்கியமான விஷயம், உடம்பு சரியில்லாதப்போ காளான் ஷெட்டு பக்கம் எட்டியே பார்க்கக்கூடாது. உங்களுக்கு பதிலாக வேற யாருனாலும் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி தண்ணி முக்கிய இந்த இதில் வந்து இந்த ஷெட்டு சொல்கிறப்போ இந்த ஷெட்டு இதெல்லாம் பண்ணியாச்சு. காளானுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து எப்பவுமே நாங்கள் வந்து மணல் வச்சு போட்டு தண்ணி விட்டு வைப்போம். அதே மாதிரி தான் வந்துட்டு இந்த இடத்துலயும் வந்து பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் சரி காளான் போட்டு பேக்கெல்லாம் போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கயிறு கட்டணும். கயிறு எப்படி கட்டணும் அப்படின்னா கயிறு வந்து நாலு பக்கமும் ஒரு ஒரே சைஸ்ல நாலு கயிறு கட் பண்ணி மொதல் ரெண்டு சை கயிறையும் இந்த மாதிரி கட்டிட்டு அடுத்த ரெண்டு கயிறையும் பக்கத்துலேயே கட்டி இந்த மாதிரி கீழே மொத்தமாக ஒரு முடிச்சு போட்டுக்கணும். இப்போ முடிச்சு போட்டுட்டு முதல்ல கட்டின ஒரு பேக் எடுத்து உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி இப்போ நாங்கள் கட்டுறோம்ல இந்த மாதிரி வந்து நாலு சைடுமே வந்துட்டு கொஞ்சம் சின்ன கயிறை வச்சு ஃபுல்லாக கட்டிக்கணும். இந்த மாதிரி அடுத்தடுத்து மூணுல இருந்து நாலு லேயர் வந்து போடலாம் இந்த மாதிரி போடுறோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஓட்டை வந்துட்டு இந்த இடத்துல இருந்து ஒரு நாலு சைடுமே ஒரு ஒரு நாலு நாலு ஓட்டை நாலு பக்கமும் போட்டுட்டு மேலே மேலே ஒரு நாலு ஓட்டை கீழே நாலு ஒரு ஓட்டை இந்த மாதிரி போட்டு இது பண்ணோம் கரெக்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். இதுல சில பூச்சி நீங்க இந்த மாதிரி வந்து சொன்ன மாதிரி ஒழுங்கா ஃபாலோ பண்ணாம இல்லை நிறைய பேர் உள்ள போயிட்டு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நான் இதுலேயுமே நிறைய நோயெல்லாம் வரும். அந்த மாதிரி நோய் தாக்குதல்லாம் வர ஆரம்பிச்சிடும். என்னன்னா இதுல வந்துட்டு இங்கி கேப்னு சொல்லுவாங்க, நாளை அந்த ம மலைக்கு முளைக்கலாம் அந்த காளான் வளர வர வாய்ப்பு இருக்கு. நியூரோஸ்போரான்னு சொல்லக்கூடிய அந்த இது வர வாய்ப்பு இருக்கு. அது இல்லாமல் வந்துட்டு பிளாக் மோல்டு, அப்புறம் ட்ரைகோடர்மா, அதாவது கருப்பு கலர்ல பூஞ்சாவோ இல்லை பச்சை கலர்ல பூஞ்சாவோ வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த இதுவும் வளராமல் இருக்கிறதுக்கும் நம்ம தான் வந்துட்டு இதெல்லாம் வந்து பாதுகாத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு.
இந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு மாதம் ஒரு இருபத்தெட்டு நாள்ல இருந்து முப்பது நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய கரெக்டாக அந்த நான் சொன்ன மாதிரி ஒரு கிலோலேருந்து அஞ்சு பேக் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மொதல் கா அந்த காளான் மொளை மொட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வளர ஆரம்பிச்சிடும். அந்த பே அது வந்து பேக் எப்படி இருக்கும் அப்படின்னா பாலாடை கட்டி மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஹார்வெஸ்ட் வரைக்கும் நல்லாவே பண்ணலாம். மேக்ஸிமம் ரெண்டு ஹார்வெஸ்ட் வரைக்கும் போகிறது நல்லது. அதுக்கு மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இது கிடையாது. வந்து இந்த ஒரு கிலோ விதையிலேருந்து வந்துட்டு உங்களால் நாலு பேக் இப்போ அஞ்சு பேக் போட முடியும்னு சொன்னேன். அப்போ ஒரு பேக்லேருந்து எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்லேருந்து ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டரை கிலோ வரைக்கும் வரும். நீங்கள் ஒழுங்காக பார்த்துக்கிட்டீங்கன்னா சராசரியாக ஒரு பேக்குக்கு ஒரு கிலோ அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு கிலோவோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்துட்டு நூற்றி எண்பது ரூபாலேருந்து இரநூறுவா. ஆனால் எல்லா இடத்துலையுமே தமிழ்நாடு ஃபுல்லாக இரநூறுவாய்க்கு தான் வித்துட்டு இருக்காங்க. இரநூறுவாய்க்கு விற்கலாம். அப்போது ஒரு பேக்லேருந்து நீங்கள் காளான் இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரு ஆகக்கூடிய செலவுலேருந்து உங்களுக்கு மீதி அந்த ஒரு ஒன்றரை ரெண்டு பேக்லேயே உங்களால் எடுத்துட முடியும். அதுக்கு மேலே வர அந்த மூணு பேக்லேருந்து வர்றது உங்களுக்கு வந்து லாபமாக தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து காளான் வளர்க்குறதுல முக்கியமான விஷயம். இதே மாதிரி அடுத்த பேட்ச் போடுறப்ப அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பேட்ச் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டினியூஸாக அது உடனே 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 போட்டுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அது நோய் வர்றதுக்கோ இது வர்றதுக்கு பூச்சி தாக்குதல் வர்றதுக்கோ காரணமாக இருக்கும். அதனால ஒரு செட்டு முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பே அந்த பேட்ச் ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு அடுத்து மறுபடியும் ஃபியூமிகேஷன் புகை போட்டு இந்த மாதிரி ஃபார்மலின் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வச்சு புகை போட்டு மறுபடியும் புதுசாக ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி புதுசாக நல்லா ஆரம்பிக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா காளான் வளர்ச்சியும் தொடர்ந்து நல்லா இருந்துகிட்டே இருக்கும். நம்மளும் வந்து ஷெட்டு க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். கரெக்டாக வந்துட்டு அந்த சைக்கிள் ரொட்டேஷன் கரெக்டாக வந்துகிட்டே இருக்கும். வேணா ரெண்டு ஷெட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க இப்போ இந்த மொதல் ஷெட்டு போட்டு அடுத்து பதினஞ்சு நாள் கழிச்சு போட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக இல்லை ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை நீங்கள் போடுறீங்க காளான் இப்படி போடுறீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு ஐம்பது பேக் நூறு பேக் போட்டால் உங்களுக்கு அந்த அந்த தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும் அறுவடை. இப்படி தான் வந்து காளான் வளர்க்கணும்.